வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன் பகுதியில் நம்ம இறுதி ராசியாக வரக்கூடிய மீன ராசியை பார்க்கிறோம். மீனராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசியை பொறுத்தவரை கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே கஷ்டங்கள் பட்டீங்க. அதே மாதிரி மனச்சுமை பணச்சுமைன்னு அதிகப்படியான அலைச்சல்கள் வேறு இருந்தது உங்களுக்கு. வருங்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக ஒரு 10 விஷயங்களை சொல்கிறேன், கவனிச்சிக்கோங்க. எந்தெந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம், எதை நீங்கள் எதில் நிதானமாக செயல்படணும் அப்படின்றத பாருங்கள். சரி, முழுமையாக பார்த்து உங்களுக்கான பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்னா, மீனராசியை பொறுத்தவரை செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது, அந்த அளவிற்கு செலவுகள் அதிகமாகும். விரய செலவு அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்களுடைய சேர்க்கை என்பது உண்டாகும். அப்போ நீங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படின்னும் போது அந்த ஆடம்பர பொருட்கள் சேர்க்கையை கட்டுப்படுத்துங்க. அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையா அப்படின்றத யோசிச்சிங்கன்னா விரய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு வேலையை செய்து முடிக்கணும் அப்படின்போது இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு மன உறுதி என்பது வராமல் இருக்கும். ஆக உங்களுடைய மனக்குழப்பம் அதில் தான் தொடக்கம். அப்போ அந்த மனக்குழப்பத்தை அகற்றணும் அப்படின்னா சோம்பலை முதல்ல நீங்கள் உங்ககிட்ட இருந்து வெளியில் துரத்தணும். சோம்பலை நீங்கள் துரத்தும் போது செய்யக்கூடிய செயல்களில் சுறுசுறுப்பு என்பது ஏற்படும். ஏன்னா முடிந்த அளவு நீங்கள் என்ன பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகத்தோடு செயல்படணும். உங்களை நீங்களே ஒரு புதிய உற்சாகத்திற்கு ஆளாக்கி கொள்ளணும். ஏன்னா சோம்பி சோம்பி உட்காரும்போது வருமானம் என்பது குறைவாக மாறிடும். ஆகையால் சோம்பலை விடுத்து செயல்களில் ஈடுபடுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் என்பது வரலாம். ஏற்கனவே நல்லபடியாக முடிந்த சொத்தாக இருக்கலாம், அதில் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது வரும். ஆகையால் முடிந்த அளவு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது கோப்புகளில் கையெழுத்திட போகிறீங்க, அல்லது சொத்து வாங்குறீங்க, சொத்து விற்கிறீங்க, அல்லது யாருக்காவது ஜவாப்தாரியாக கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதன் மூலமாக சட்ட சிக்கல்கள் என்பது வரலாம், வம்பு வாய்தாக்கள் வரலாம். ஆகையால் முடிந்த அளவு மூன்றாம் நபருக்கு நீங்கள் வாக்கு கொடுப்பதோ ஜவாப்தாரியாக கையெழுத்து இடுவதோ இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க.
மீனராசியை பொறுத்தவரை ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் என்பது ஏற்படலாம். புதிய வீடு கட்டி அங்கே குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது பழைய வீட்டை ஒரு கட்டுமான பணிகள் என்பது மேற்கொள்வீங்க. இடித்துவிட்டு ஒரு மராமத்து பணிகள் செய்யலாம். அல்லது இந்த வீட்டில் இருந்து வேறு ஊருக்கு கூட ஒரு சிலர் இடமாற்றம் என்பது ஏற்படுங்க. குறிப்பாக இந்த ஆண்டில் 3 பெயர்ச்சி இருக்குது. 3 பெயர்ச்சி இருக்கும்போது, அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசினர் ஓரளவிற்கு நிம்மதியாக இருக்கலாம். நல்லதொரு மாற்றங்கள் என்பது கண்டிப்பாக மீனராசிக்கு உண்டுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசினருக்கு ஜாக்பாட்டுனே சொல்லலாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு ராசியாக அமையும். பொருளாதாரம் அதிகப்படியாக உயரும். கவலையே படாதீங்க. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தானாக கொண்டு வருவார். ராகு கேது பெயர்ச்சி அப்படின்போது பொருளாதார நிலை என்பது அபரிதமாக உங்களுக்கு வளரும். புதிய ஒரு முயற்சி செய்வீங்க, ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு பார்ப்பீங்க, அல்லது இருக்கக்கூடிய தொழிலை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாமா அப்படின்ற ஒரு திட்டமெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். அப்போ அது சார்ந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபடும்போது கண்டிப்பாக அந்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். மீனராசியை பொறுத்தவரை இதுவரையும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு ஒரு மனக்குறை என்பது இருந்தது. ஆனால் வருங்காலத்தில் அந்த மனக்குறை என்பது நீங்கும். சொத்து சேர்க்கை என்பது உண்டாகும். பதவிகள் கிடைக்கும். அங்கீகாரம் என்பது கிடைக்கும். சமூகத்தில் ஒரு உயரிய அந்தஸ்து என்பது உங்களை தேடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுமூகமாக நடக்கும். இதுவரையும் திருமணம் நடக்கலை, குழந்தை பேர் உண்டாகலை அப்படின்னும் போது திருமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அதே மாதிரி தொழிலில் மிகுந்த லாபம் என்பது கண்டிப்பாக மீனராசினருக்கு உண்டு. எப்போனா ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, சரிங்களா? முதல் 3 மாதங்கள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் மீனராசியை பொறுத்தவரை. அதாவது ஆண்டு தொடக்கத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆண்டின் இறுதியிலேயும் மீனராசினர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நவம்பர் மாதம் அப்படின்னும் போது, அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய நவம்பர் மாதத்தை நான் குறிப்பிடுறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்த வருஷத்தினுடைய நவம்பர் மாதம் அப்படின்னும் போது ஆண்டின் இறுதியில் ரொம்ப ரொம்ப கவனமாக மீனராசினர் இருக்க வேண்டியது அவசியம்ங்க. ஏன்னா ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். செலவு செய்வதாக இருந்தாலும், பிரயாணம் செய்வதாக இருந்தாலும், ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்துவதாக இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் மீனராசினர் கவனமாக இருந்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆகையால் 2025ஆம் ஆண்டு முதல் 3 மாதங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதே மாதிரி ஆண்டின் பிற்பகுதியில் எச்சரிக்கையாக இருக்கணும். நடுவில் உங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி என்பது தாராளமாக கிடைக்கும். வீட்லேயும் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழல் என்பது மீனராசினருக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. ஆக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை குரு பகவான் அருள் புரிகின்றார். நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்க இறைவனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.